Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி காரூணியாவுடைய ரிசல்ட்டு. இதில் நம்ம நேற்றே பி போர்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்து. ஏன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம கொடுத்த நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா பி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு வந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு ரெண்டு நமக்கு நிறைய கிடச்சிது. இதே மாதிரி மெத்தடு நிறைய நம்பர்ஸ் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் மறுபடியும் நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் நமக்கு திரும்ப வந்து என்ன கிடச்சிதுன்னா இந்த நம்பர் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிது. நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி தான் நாளைக்கும் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர் நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். அது நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் நம்ம ஏதாவது எடுத்தோம் அப்படின்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக எந்த நம்பரும் பெண்டிங்கில் வரல. ஆனால் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் நமக்கு பி பஸ் ஏ போர்டில் இருந்து ரெண்டாம் நம்பர் மட்டும் நமக்கு வந்துருந்துச்சுன்னா ஏ போர்டில் இருந்த ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுதான் நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதனுடைய கடைசி ட்ரா. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சம்ருதியினோட குழுக்கள் இருக்குது, எஸ்எம் உடைய குழுக்கள் தான் இருக்குது. எஸ்எம் வந்து நமக்கு நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பதினேழாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நாளைக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போமா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்கேவோட ட்ரா, அதாவது பதினேழாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மாதிரி வருதுன்னு பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி இருபத்தி எட்டு இதுதான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு இங்கே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டு எட்டு, அதாவது இரநூத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மாதிரி ஏதாவது நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி எஸ்எம்முடைய குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு தொடர்ச்சியாக வந்து ஒன்பதாம் நம்பர் நமக்கு கொடுத்துட்டே வராங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நமக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அடைப்பட்ட நம்பர் வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன அடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் நமக்கு இந்த மாதம் அடிக்க இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு, அதாவது சொர்ண கேரளா இல்லை இல்லை சாரி சம்ருதி சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது மாதிரி அடியிருந்தாங்க. அதே மாதிரி எடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இது வந்து சம்ருதியில் அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து காருண்யாவுக்கு அடுத்தது தான் அது வருது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது.
தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. ஒன்பது ஜீரோ ஆறு இல்லையா? அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு இந்த மாதத்தில் கடைசியில் வந்து போன மாதம் அடித்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ பாருங்கள், இதில் வந்து எனக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்பது ஒன்பது அஞ்சு. செகண்டுக்கு மிஸ் பண்ணாங்களா தொள்ளாயிரத்தி அறுபது, அடுத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இதுதான் வந்து நமக்கு சம்ருதியில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதை வச்சு ஏதாவது உங்களுக்கு ஐடியாலஜி க்ரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் எதுக்கு எதுக்காக இதை கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடச்சி நீங்கள் வந்து கட்டாயமாக அதை வந்து ஒரு வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் தான். சரிங்க, இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு ரெண்டு ட்ராக் மூணு ட்ராக் முன்னாடி தான் வந்துச்சு இல்லையா? பி போர்ட்லேயும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்துனா ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? ஏழு நாளாக பெண்டிங், இங்கேயும் ஜீரோ தான். சரிங்களா? ஜீரோ தான் இன்றைக்கி தான் வந்துருச்சு ரெண்டு நம்பர். அடுத்து நமக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக வராமல் நிற்கிது ஏ போர்டில். பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாக இருக்குது இல்லையா? இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் தான் இருக்குது, நான் ரெண்டு போர்டு கிடையாது. சரிங்களா? மூணாம் நம்பர் மட்டும் பதினேழு நாளாக பெண்டிங். அடுத்து நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் ஒன்பது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு, நாலு நம்பர். சரி பார்ப்போம். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து சொல்ல வேணாம் ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங். நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் நமக்கு எப்படி வருதுன்னு. எனக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு, சி போர்டில் பத்து. மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். எப்படி ஆட போகிறாங்கன்னு தெரியல. நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் இப்போ இன்னையோட சேர்த்து ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. பார்க்கலாம் மாத கடைசியில் இவ்வளோ போர்டு பெண்டிங்னா எப்படி அடுத்த மாதம் எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் நம்பரை இப்போ எட்டாம் நம்பரை பொறுத்த எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு. சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, சி போர்டில் பதினொன்று. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் இன்னிலேருந்து ஆரம்பிச்சாச்சு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து சாரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபது, சி போர்டில் வந்து ஒரு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது மூணாம் நம்பருக்கு அடுத்து நமக்கு என்ன ஜீரோ சாரி மூணு நாலு ஜீரோவுக்கு வந்து ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னா எல்லாம் எடுத்தது எல்லாமே A board A board A board A board A போர்டுலேயே எடுத்தாங்களே தவிர இந்த ஜீரோவை பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஜீரோ இருக்குங்கிறது கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஒரு சில நம்பர்கள் நமக்கு எப்படி தான் மாறி மாறி இதை எடுத்தால் அதை எடுக்கிறது, அதை எடுத்தால் இதை எடுக்கிறதுல ஆல்மோஸ்ட் இந்த மாதம் கடைசியில் நமக்கு சொதப்பு சொதப்பு சொதப்பிட்டாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஏ ரொம்ப நாள் ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் ஏ போர்ட்லேயே நிற்கிது. எட்டாம் நம்பர் பெண்டிங் நிற்கிது, அதிக பெண்டிங்கு. ஏழாம் நம்பர் நிற்கிது, ஆறாம் நம்பர் நிற்கிது, அஞ்சாம் நம்பர் நிற்கிது, மூணாம் நம்பர் நிற்கிது. இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் நின்று மட்டுமே நிற்கிது. அடுத்து பி போர்டில் ரெண்டாம் நம்பர் நிற்கிது, ஒன்றாம் நம்பர் நிற்கிது பி போர்டில். அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரு, ஆறாம் நம்பர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பராக பி போர்டில் இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர், ஜீரோ. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் கொடுக்கலான்னா எனக்கு தெரிஞ்ச முதல்ல ப்ரையாரிட்டி அஞ் மூணாம் நம்பர் கொடுக்குறாங்க. மூணாம் நம்பர் தான் எனக்கு முதல்ல ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அதுதான் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லை எடுக்கலை அப்படின்னா ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் எடுக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு தூக்கணும், தூக்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி தான் எனக்கு எதிர்பார்க்குறேன். நீங்கள் நாளைக்கு வருதான்னு பாருங்கள். நான் கணக்கும் அதான் காமிக்குது, திரும்ப திரும்ப தான் காமிக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அந்த கேட்டகரியை பார்த்தாலுமே நமக்கு கட்டாயமாக இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே தான் செம்ம டவுட்டு. ஏன்னா கண்டிப்பாக அது ஆடணும். அது வந்து நமக்கு இந்த மாதத்தில் எங்கேயுமே இல்லை. தொலை அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் எங்கேன்னு பி போர்டில் தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பத்து ட்ராக்கு முன்னாடி வச்சாங்க, தவிர இன்னும் வைக்கல. அப்போ நமக்கு வந்து இன்னும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அஞ்சாம் நம்பர் இருக்குது, சரி ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு ப்ளஸ் வந்து ஒன்பதாம் நம்பருக்கு அடுத்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. நாளைக்கு யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. கண்டிப்பாக நமக்கு நா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பர்டிகுலர் ஒரு சில நம்பர் தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் ஆடுவாங்க, வேறு வழியே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்களா? எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியே நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் இன்னொன்று ஒன்றாம் நம்பர். சரிங்களா? மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே செட் ஆகணும் தான் எனக்கு கணக்கில் வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ப்ளஸ் ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, சரிங்களா, ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? இதுக்கப்புறம் வந்தால் தான் ரெண்டாம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொண்டாந்து கொடுக்குறோம். நாளைக்கு இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.